புதுச்சேரியில் ஏழை மக்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் இலவச அரிசியில் பெரும் முறைகேடுகள் அம்பலமாகியுள்ளன. இலவச அரிசி விநியோகத்தில் முறையாக டெண்டர் விடுவது போல் நாடகமாடி தனக்கு சாதகமான ஒரு வடநாட்டு கம்பெனியுடன் கூட்டு சேர்ந்து அதிகாரிகள் கொள்ளையடித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனால் உண்மையாக பயன்பெற வேண்டிய ஏழை விவசாயிகளும் உள்ளூர் அரிசி ஆலைகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மோசடியால் புதுச்சேரி அரசின் மக்கள் நலன் பாதிக்கப்பட்டு புதுச்சேரியில் உள்ள ஏழை எளிய விவசாயிகளின் நம்பிக்கை கேள்விக்குறியாகியுள்ளது. கடந்த 2024 ரேஷனில் அரிசி வழங்கும் டெண்டரில் தனக்கு சாதகமான வடநாட்டு கம்பெனிக்கு ஆதரவாக அவர்கள் மட்டுமே பங்கு பெற்று தேர்வாகும் வகையில் டெண்டர் வடிவமைக்கப்பட்டு அவர்களுக்கே டெண்டரும் கொடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியை சேர்ந்த எந்த மில்லும் இந்த டெண்டரில் கலந்து கொள்ளவில்லை. ஒரு கிலோ அரிசி ரூபாய் 47.70 பைசா நிர்ணயம் செய்யப்பட்டு புதுச்சேரி அரசு முதல் 4 மாதங்களுக்கு அரிசி வழங்க நிர்ணயிக்கப்பட்டது. தற்பொழுது மீண்டும் 4 மாதங்களுக்கு அரிசி வழங்கும் டெண்டர் அதே வடநாட்டு நிறுவனத்திற்கு ஒப்பந்தத்தை நீட்டித்து வழங்கியிருக்கின்றது. கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள இந்த அரசு டெண்டரின் கீழ் புதுச்சேரி விவசாயிகளோ புதுச்சேரி அரிசி ஆலைகளோ எவ்வித ஆதாயமும் பெறவில்லை. புதுச்சேரியில் இருந்து அரிசியோ நெல்லையோ கொள்முதல் செய்யப்படவில்லை. புதுச்சேரியில் தற்பொழுது ரேஷனில் வழங்கப்படும் அரிசி 100% அண்டை மாநிலங்களில் இருந்து கொள்முதல் செய்யப்பட்டு புதுச்சேரியில் வழங்கப்படுகின்றது. இதனால் புதுச்சேரிக்கு 20 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இன்றைய சந்தை நிலவரப்படி அரிசி விலை குறைந்திருக்கும் சூழலில் போன ஒப்பந்தத்தின் பொழுது ஒரு கிலோவிற்கு ரூபாய் 9 கூடுதலாக அரிசி கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. அப்பொழுது அதே ஒரு கிலோ அரிசிக்கு ரூபாய் 15 கூடுதலாக புதுச்சேரி அரசு வழங்கியுள்ளது. தற்பொழுது டெண்டர் வழங்கப்பட்ட அரிசி விநியோகிக்கக்கூடிய வடநாட்டு கம்பெனிக்கு புதுச்சேரியில் தனக்கென்று சொந்தமான அரிசி ஆலையோ கொள்முதல் நிலையமோ எதுவுமே இல்லை. அப்படி இருக்க புதுச்சேரியில் உள்ள விவசாயிகளை புறக்கணித்துவிட்டு வட மாநிலத்து கம்பெனிக்கு சிகப்பு கம்பளம் விரித்தது ஏன் என்ற கேள்வியை முன்வைக்கின்றேன். தற்பொழுதுள்ள இந்த முறைகேடான டெண்டரை உடனே ரத்து செய்துவிட்டு புதுச்சேரியின் சிறு குறு விவசாயிகள், அரிசி ஆலைகள் பயன்பெறும் வகையில் புதுச்சேரியில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளித்து டெண்டரில் கலந்து கொள்ள ஏதுவாக மாற்றியமைக்க வேண்டும். நலிவடைந்து வரும் விவசாயம் செழித்தோங்க புதுச்சேரி அரசு இலவச அரிசி வழங்கும் இந்த திட்டத்தில் நம் மண்ணின் மைந்தர்கள் பயன்பெறும் வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்கை முடிவாக அதனை செயல்படுத்திட வேண்டும். தற்பொழுது மஞ்சள் அட்டைக்கு வழங்கப்படும் 10 கிலோ அரிசியை 15 கிலோவாக உயர்த்தி தர வழிவகை செய்ய வேண்டும். புதுச்சேரி ரேஷன் அட்டைக்கு 2 கிலோ கோதுமை வழங்கப்படுவதாக உறுதியளித்த நிலையில் தற்பொழுது வரை அது வழங்கப்படவில்லை. அதனையும் உரிய முறையில் மக்களிடம் சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரேஷன் கடை வாடகை பிரச்சினைகள், ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள சம்பளம் போன்ற அனைத்து நிர்வாக ரீதியான பிரச்சினைகளையும் சரி செய்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய இந்த இலவச ரேஷன் அரிசி திட்டத்தை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன். இந்த டெண்டர் முறையாக மீண்டும் செயல்படுத்தவில்லை என்றால் புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறை முன்பு தேதியிட்டு நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரித்துள்ளார். புதுச்சேரி
அகமதாபாத்திலிருந்து லண்டன் சென்ற விமானம் விபத்துக்குள்ளானது. இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகள் முழுக்க மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த குடும்பமெல்லாம் மீளா துயரில் இருக்கின்றது. அந்த விபத்தில் உயிரிழந்த 265 பேருக்கும் இந்த மருத்துவ மாணவர்கள் 5 பேருக்கும் முதலில் நான் என்னுடைய இரங்கலை நான் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த பத்திரிகையாளனுடைய சந்திப்பினுடைய நோக்கம், புதுச்சேரியில் கடந்த 4 மாதமாக வழங்கப்பட்டு வருகின்ற அரிசி, இலவச அரிசி, நிறைய கேள்விகள், நிறைய பிரச்சனைகள் நிறையா வந்தாலும் கூட மக்களுக்கு அந்த அரிசிகள் சென்று சேருகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற முறையில் எல்லாத்துக்கும் குறை சொல்லி இருக்கக்கூடாதுன்றதுக்கோசம் அந்த குறைகள் அப்போது கண்ணுக்கு தெரிஞ்சால் கூட அடுத்த ஆள் சரி செய்திருவாங்கன்ற நம்பிக்கையில் பேசாமல் இருந்தோம். ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கு மட்டுமே இந்த டெண்டர் கிடைக்கிற வகையில் டெண்டர் தான் விடப்பட்டது. ஆனால் அதில் இருக்க கண்டிஷன் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட கம்பெனி தான் அதை எடுக்க முடியும். அவங்களுக்கு புதுச்சேரியில் வந்து அரிசி ஆலையோ, ரைஸ் மில்லோ, இல்லை குடோனோ, இல்லை இதுக்கு முன்னாடி அரிசி இங்கே வியாபாரம் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலையோ எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு அந்த டெண்டரை கொடுத்தாங்க. அவங்க அந்த 4 மாத காலம் ஏறக்குறைய 88 கோடி ரூபா அளவுக்கு வந்து அவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த காலம் முடிஞ்ச பிறகு மீண்டும் வந்து டெண்டர் வைக்கணும். புதுச்சேரி அரசு மீண்டும் சிவில் சப்ளை மூலமாக, ஏன்னா கோடிக்கணக்கான ரூபாய் டெண்டர்ன்றதால அதை ரெனியூவல் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த அரிசி அன்றைக்கி ஏலம் மக்கள்கிட்ட டெண்டர் வைக்கும்போது அன்றைக்கே வந்து 9 ரூபா கூட வாங்கியதாக ஒரு பேச்சு இருக்குது. அது உண்மையும் கூட. இப்போ வந்து மிகப்பெரிய விளைச்சல் ஏற்பட்டு அரிசி விலையெல்லாம் குறைஞ்சிருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைக்கி கணக்கு பார்த்தா 15 ரூபா கூட கொடுத்தா அதே 47.40க்கு அந்த அரிசியை ரெனியூல் செய்திருக்கிறாங்க. இது ஏறக்குறைய புதுச்சேரியினுடைய அரசுக்கு ஒரு 20 கோடி ரூபாய்க்கு மேலே இழப்பு. இந்த இழப்பு வந்து மக்களுக்கு வந்து மீண்டும் இன்னும் ஒரு 5 கிலோ அரிசி தரலாம். இவங்க தரேன்னு சொல்லி தராமல் இருக்கிற கோதுமையை தரலாம். 2 கிலோ தரேன்னு சொன்னாங்க, கோதுமை தரலை. அந்த ரேஷன் ஊழியர்களுக்கு சம்பளம் தராமல் இருக்கிறாங்க, அந்த கடைக்கு வாடகை தராமல் இருக்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதை வந்து முறையாக டெண்டரு முன்கூட்டியே விட்டு இருந்தால் இந்த ரெனியூல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் அரிசி போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்கள் பட்ஜெட்டில் சொல்லிட்டீங்க, அதுக்குள்ளே இட்ட பணத்தை ஒதுக்கிட்டீங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு ஆதாயம் கிடைக்கணுன்றதுக்கோசம் முறைகேடு, முழு முறைகேடில் இது நடந்திருக்குது. இந்த அரசாங்கம் இப்போ ரெனியூல் பண்ணியிருக்கிற அதை ரத்து செய்துட்டு முறைப்படி டெண்டருக்கு போய் டெண்டர் வச்சு புதுச்சேரியில் இருக்கின்ற அரிசி ஆலையில் இருக்கக்கூடிய மில்லுகளுக்கும் இங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு நெல்லை பர்ச்சேஸ் பண்ணி பண்ணுறதுக்கு முழு முயற்சி வேணும். ஏன்னா இப்போ வரக்கூடிய அரிசி வந்து எல்லாம் பாண்டிச்சேரியிலேருந்து இருக்கும் விளைஞ்ச நெல்லுலேருந்தோ பாண்டிச்சேரி நெல் வியாபாரிங்கிட்ட அரிசி வியாபாரிங்கிட்ட இருந்தால் வரலாம். முழுக்க முழுக்க அண்டை மாநிலத்திலேருந்து புதுச்சேரிக்கு வந்துன்னு இருக்குது. இந்த ஊர் விவசாயிகளை ஏற்றம் பெறணும், இந்த ஊரில் இருக்க சிக்காக மூடி கிடக்கிற மில்லுலாம் திறக்கப்படணும், இங்கே இருக்கிற தொழிலாளிகளாம் வேலை கிடைக்கணும்னா இந்த அரசாங்கம் கொள்கை முடிவெடுத்து இப்படி தான் செய்யணும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற மில்லை தமிழ்நாட்டுக்கு தான் கொடுக்கணுன்ட்டாங்க. துவரம் பருப்பாக இருந்தால் கூட செத்தான், வடநாட்டிலேருந்து பயிர் எட்டுலேருந்து துவரம் பருப்பை தமிழ்நாட்டில் தான் அரைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுபோல் வந்து ஒரு அரசாங்கம் வந்து உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய, உள்ளூரில் இருக்கிற மக்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு பயன் கொடுக்கக்கூடிய தன்னோட திட்டங்கள் இருக்கணும். இது பெயர் அளவில் ஏதோ கார்ப்பரேட் கம்பெனி பண்ணுற மாதிரி இருப்பது சரியல்ல. உடனடியாக இந்த அரசு தன் தவறை திருத்தி கொண்டு இந்த ரெனியூல் செய்ததை ரத்து செய்துவிட்டு டெண்டர் மூலியமாகவே புதுச்சேரியில் இருக்கின்ற அந்த பழைய சிஸ்டத்தை எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவை அரிசி அந்த கட்டுப்பாடு கரெக்டான நேரத்தில் சப்ளை பண்ணுன்ற முறையில் புதுச்சேரியில் இருக்க மில் அதிபர்களும் இதில் கலந்துக்கிறதுக்கு வழி செய்யணும். புதுச்சேரியில் இருக்கிற விவசாயிகளோட நெல்லை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வழி செய்யணும். இதை இந்த அரசாங்கம் செவி மடுக்கவில்லைன்னா செய்யலைன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சிவில் சப்ளை முன்பு தேதியிட்டு போராட்டம் நடத்தும் இந்த வாரத்திலே.
ரேஷன் கடை அரிசி. சார், இந்த அமைச்சர் ஒருத்தர் வந்து தொடர்ச்சியாக அமைச்சர் ஒருத்தர்
முதல்ல இது சம்மந்தமான கேள்வி கேட்டுருங்கண்ணே, அப்புறம் நீங்கள் சொல்கிறத சொல்லிடுறேன்.
இல்ல, இது நீங்க சொல்லிட்டீங்க.
முதல்ல இது சம்மந்தமான கேள்வி யாருன்னா கேட்டுருங்க.
இப்ப யாரு தனிப்பட்ட நபர் ஒருத்தர் தராருன்னு சொன்னீங்களே, யார் அந்த தனிப்பட்ட நபர்?
சர்வ பேக்கேஜு, சர்வ பேக்கேஜு, அப்புறம் வேற அது எனக்கு தெரியாது.
அதான் சொல்லுங்க. அது ஏன் அரசுக்கு அவங்க ரொம்ப நெருக்கமா இருக்காங்களா இல்ல?
நீங்கள் சொல்லி நான் சொல்லிட்டேன், நடந்துக்கிற தவறுகளை சொல்லிட்டேன். நெருக்கமாக இல்லையான்றதை நீங்கள் முடிவு பண்ணிங்க.
சார், நீங்க கண்டிப்பா என்னத்துக்கு பார்த்துட்டு ஆய்வு செஞ்சிருப்பீங்க. அது யாருக்கு தொடர்பு இருக்குன்னு எதிர்கட்சி தலைவர் நீங்க ஆய்வு பண்ணிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அதுதான் கேக்குறேன், அரசுக்கு தொடர்பு இருக்குன்றீங்களா?
இது வந்து நான் ஒரு பொறுப்புள்ள பதவியில்
அதுல கமிஷன் போகுதுன்றீங்களா?
இருக்கிறேன். இது எல்லாத்தையுமே கையில் இருக்கிற ஆதாரங்கள்லாம் எங்கிட்டையும் இருக்குது. அதை அள்ளி வீச விரும்பலை. அரசாங்கம் தன்னை திருத்திக்கணும், டெண்டரை வந்து மறுபடியும் வைக்கணுன்றது தான்.
இல்ல சார், கடந்த கால அரிசியை விட இந்த அரிசி, இந்த கால அரிசி, இந்த இப்ப போடுற அரிசி நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம், கடந்த காலத்தில் வாங்கின அரிசியினுடைய விலை வேறு, இப்போ வாங்குற 47 40 வேறு. நல்லா 1050 ரூபாய்க்கு 25 கிலோ சிப்பம் ஃபஸ்ட் கிளாஸ் அரிசி தராங்க. ஃபஸ்ட் கிளாஸ் அரிசி தராங்க, சாப்பிடக்கூடிய அரிசி. இதை விட உயர் ரகமான அரிசி அது. அது 40 ரூபாய்க்கு நல்ல ரகமாகவே பிராண்டடே கிடைக்குது.
இது தொடர்பா முதலமைச்சர்கிட்ட ஏதாவது ஆலோசனை பண்ணீங்களா, பேசுனீங்களா?
இதை நீங்களாம் சொல்ல மாட்டீங்களா? அந்த ப்ரெஸ் நேற்று ஒரு மேடையிலே சொல்லிட்டேன். இல்லை அது வந்து ரீடெண்டர் தான் வைக்கிறேன்னாரு. பெரிய தவறு நடக்குதுங்கன்னு சொன்னேன்.
இப்போ சார்,
செய்கிறேன்னு சொன்னார். நான் என்னுடைய கடமை செய்யணும்ல.
குடிமைப் பொருள் வழங்குத்துறை வந்து முதலமைச்சர்கிட்ட தான் இருக்குது. 15
அவரை தான் சாடுறேன், முதலமைச்சர் தான் சாடுறேன். இப்போ
ரூபாய் ஊழல் அப்போ அவர் தான் பண்ணியிருக்காரா?
ஏங்க 15 ரூபா ஊழலா, இல்லை அவருக்கு தெரியாமல் அதிகாரிங்க பண்ணிக்கிறாங்களா, இல்லை அவரே பண்ணிக்கிறாங்கன்றதை நான் வந்து குற்றச்சாட்டாக வைக்கிறேன். அவர் ஒன்றும் மறுக்கட்டும், தவறு தான் சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் சரியாக வாங்கியிருக்கிறோம், இந்த ரெனியூவல் ரைட்டு தான் அப்படின்னு அவர் சொல்லட்டும்.
இப்போ முதலமைச்சர் ஊழல் பண்ணியிருக்காரு
நீங்கள் கேட்குறதுலாம் சொல்ல முடியாது.
சம்பந்தப்பட்ட துறை அமைச்சருக்கு நாலேஜ் இல்லாம எப்படி வாங்க முடியும்?
அப்படி எப்படி சொல்றீங்கல்ல சார், அப்படி சொல்றீங்க.
அதாவது அதை சொல்கிறதுக்கு எங்களுடைய அச்சம் இல்லை. ஆனாலும் ஒரு பெரிய தவறு. மக்களுக்கு வந்து 10 கிலோ கொடுக்குற அரிசியை 5 கிலோ கொடுக்கலாம். நீ சொன்ன 2 கிலோ கோதுமை தரேன்னு சொன்னீங்க, கொடுக்கா விட்டீங்க. பருப்பு போடுற நீங்கள் போடாத விட்டீங்க. இதெல்லாம் இதில் செய்யலாம். ஏறக்குறைய 20 கோடி ரூபான்றது பெரிய தொகை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இன்றைக்கி ரேஷனில் சப்ளை பண்ணக்கூடிய அரிசி வந்து முழுமையாக போய் சென்றடையலை. 100% ரெட் கார்டு ஹோல்டர்ஸுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா 100% போய் சேரலை. மஞ்சள் கார்டில் இருந்து இவ்வளோன்னு கொடுத்தீங்கன்னா போய் சேரல. 70% தான் சப்ளை பண்ணுறாங்க. மீதி 30% அது எந்த அக்கௌண்ட்டில் வருது? அரிசியை வாங்குறீங்களா வாங்கலையா, இல்லை அரிசியை வாங்கினதை மீந்து மறு மாதம் போகிறீங்களா? இதெல்லாம் அவங்க வந்து ஒரு வெள்ளை அறிக்கையாகவே கொடுக்கணும். கடந்த 4 மாதத்தில் என்னோடய தொகுதியில் 80%க்கு மேலே கொடுக்கவே இல்லை. மீதி 20% என்ன செஞ்சாங்கன்றதையும் சொல்லணும்.
ஆனா மறைமுகமா ஊழல் நடந்திருக்கு, முதலமைச்சர் ஊழல்ல ஈடுபட்டிருக்காருன்னு சொல்ல வரீங்க.
அப்புறம்
இல்ல சார், நீங்க தான்
முதலமைச்சர் கையெழுத்து இல்லாம நிச்சயமா பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
ஆமாங்க, என்னங்க நான் தான் சொல்கிறேனேங்க.
அப்ப முதலமைச்சருக்கு தெரியாம எப்படி? அப்ப அவரும் ஊழல் சம்பந்தப்பட்டதானே?
அப்ப முதலமைச்சர் ஊழல் செஞ்சுக்கிறாரு
நான் வந்து 15 போன தடவை வாங்கினது 9 ரூபா கூடன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அரிசி விலை குறைஞ்சிருக்கும் பொழுது,
சொன்னாங்க இல்ல, ஆதாரபூர்வமா சொல்லுங்க. சொன்னாங்கன்னு சொல்லக்கூடாது.
மறுபடியும் அதே தொகை கொடுக்குறதால மேற்கொண்டு 6 ரூபா நஷ்டம். அப்போ 15 ரூபா இந்த அரசாங்கத்துக்கு கூடுதலாக கொடுத்து வாங்குறாங்க.
நஷ்டம் இல்ல, ஊழல்னு சொல்லுங்க. நஷ்டம்னு சொல்றீங்க பிறகு ஊழலா இல்லையா?
கணக்கில் நஷ்டம், முறைகேடு
சார்.
அது இது ஒண்ணுதான்.
முறைகேடு.
சார் உங்க கூட்டணி கட்சிகள் வந்து காங்கிரஸ் எல்லாம் வந்து அனைத்து துறையிலும் ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட நிலைப்பாடு ஏன்னா, ஒருத்தர் வந்து சந்தனம் கட்ட விஷயமா இருக்கட்டும், கலால்துறை போலி மதுபானம் தமிழக அரசுக்கு அது ஒரு பெரிய இழப்பு, இந்த மாதிரி பல விஷயம். இதுல வந்து எதிர்கட்சியான நீங்க எதுவுமே சொல்லலை அப்படின்னா காங்கிரஸ் கட்சியில ஒரு பதவி விலகணும்னு சொல்லி பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன சார் அது?
பிரதான எதிர்கட்சி ஒண்ணுமே குரல் கொடுக்கலையா?
காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடை சொல்லிட்டாங்க. இது வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்து வழக்கு போட்டிருக்காங்க. அவர் தார்மீகமாக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டியது அவருடைய கடமை. அதை விட அவர் இந்த அரசாங்கத்தை ஆளக்கூடிய இந்த அமைச்சரவைகளை வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து இதில் வாயை திறக்காது இருக்கார். அவரை எப்பயாவது பார்த்து நீங்கள் கேட்டிங்களான்னு தெரியல. இதை இல்லைங்க, முதலமைச்சரை பார்த்து இப்படி இல்லை, முதலமைச்சரை பார்த்து இந்த மாதிரி தவறுலாம் நடந்திருக்குதே, ஸ்மார்ட் சிட்டியில் தவறு நடந்திருக்குதே, இந்த துறையில் தவறு நடந்திருக்குதே, கால்நடை துறையில் இது மாதிரி மாடு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தராது இருக்கிறாங்களே அப்படின்னு முதலமைச்சரை பார்த்து நீங்கள் யாராவது கேட்டிங்களா?
இல்ல சார், எதிர்கட்சி ஒண்ணுமே பேசாம சார் கண்டிப்பா கேட்போம் சார். இதே
என்னை கேட்குறீங்க, நீங்கள் கேட்டிங்களா? நான் கேட்டுன்னு இருக்கேன். என் காலம் வரும் எங்களுக்கு கேட்கறதுக்கு. இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிகிறதுக்கு, இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிகிற துருப்பு சீட்டாக நாங்கள் வச்சுக்கிறது பல விஷயம் இருக்குது. அதை கேட்குற நேரத்தில் கேட்போம்.
அப்ப அரசாங்கத்தை துருப்பு சீட்டா பயன்படுத்துறீங்க.
அரசாங்கத்தை தூக்கி எறிவதுக்கு.
இல்ல சார், அதான் எப்ப முடிய போகுது? இன்னும் ஒரு 6 மாசத்துல.
ஆமாம், 6 மாதத்தில் முடியுதுன்னா இனிமேல் தான் ஒரு ஒரு கட்டாக நாங்கள் அவுத்து கொடுப்போம்.
ஆனா ஊழல் ஆட்சின்றதை ஒத்துக்கிறீங்க.
ஊழல் ஆட்சி தான், ஊரறிஞ்ச ஆட்சி தானே இது, ஊழல் ஆட்சி தானே.
அமைச்சர்கள் பதவி விலக வேண்டும், விலகி இருக்கணும். உங்க நிலைப்பாடு விலகி இருக்கணும். அதே மாதிரி உங்க கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் கட்சி வருகின்ற தேர்தலை வந்து அவங்க தலைமையில சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன சார்? நீங்க இப்ப 6 சிட்டிங் எம்எல்ஏல இருக்கீங்க, அவங்க 2 எம்எல்ஏ தான் இருக்காங்க.
அவங்க கட்சி வளர்ச்சிக்கு அவங்க பேசுகிறாங்க, எங்கள் கட்சி வளர்ச்சிக்கு நாங்கள் பேசுகிறோம். எங்கள் தலைமை அதுக்கு தகுந்த முடிவு எடுப்பாங்க.
இல்ல சார், அவர் சொல்லியிருக்காரு எங்க தலைமையில நான்
இல்லைங்க, நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது. அவர் நாராயணசாமி சாருக்கு பவர் ஜாஸ்தின்றதால அவர் சொல்லுவார். எங்களுக்கு அவ்வளோ பவர் இல்லை.
இப்போ ரேஷன் கடை இது அரிசியை வந்து இது பண்ணலன்னா நீங்கள் போராட்டம் நடத்த போகிறீங்க சார்?
ஆமாம்,
அந்த அரிசி அண்ணா, அரிசி ரிட்டர்ன் பண்ணல.
அதான் சொல்லிட்டேன். இப்போ அந்த 70% 80% அரிசி தான் கொடுக்குறாங்க. அந்த அரிசி ரிட்டர்ன் ஆகிற அரிசி வந்து எந்த கணக்கில் போகுது, அது ஒரு ஒரு மாதமாக எவ்வளோ வந்து அரசாங்கத்துக்கு மீதமாச்சு, கடந்த 4 மாதத்தில் எவ்வளோ பணம் வந்து அதில் மிச்சமாயிருக்குன்னு சொல்லணும்.
சார், இந்த காங்கிரஸ் வந்து ஊழல் தொடர்பாக நாங்கள் சிபிஐக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அது மாதிரி எதுவும் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கா சார்?
இல்லை இல்லை, சிபிஐக்கு இப்போ மக்கள்கிட்ட இந்த பிரச்சனையை கொண்டு போனோம். காங்கிரஸ் போனாங்கன்னா நாங்கள் வரவேற்கிறோம், போனால் வரவேற்கிறோம்.
அப்ப நீங்க போக மாட்டீங்க.
எங்களுக்கு அதுமாரி அவர்கிட்ட ஏதோ பொறுப்பு கிடச்சிருக்குது, அவங்க போகிறேன்றாங்க, எங்களுக்கு கிடைக்கல.
இது தொடர்பாக முதல்வர் சந்திச்சு எதுவும் புகார் தர போறீங்களா சார்? இந்த ரேஷன் கடையில் நேற்று.
இல்லை, நேற்று நேரடியாகவே ஒரு மேடையிலே சொல்லிட்டேன்.
Okay sir.
இது வந்து தனிப்பட்ட முறையில் மனு கொடுத்து சரி செய்கிற விஷயம் இல்லை.
Okay sir.
இது ஏதோ ஒரே ஒரு நபர் முடிவெடுத்து இவ்வளோ பெரிய தவறு செய்ய முடியாது. ஒரு சிவில் சப்ளையில் இருக்கிற டைரக்டர்லேருந்து செக்ரட்டரியிலேருந்து கீழ்மட்டம் வரைக்கும் இது வந்து பரவி இருக்கணும். யாருடைய ஒப்புதல் இல்லாத ஒரு தனிப்பட்ட நபர் இதை முடிவெடுத்துருக்க முடியாது. முதலமைச்சருடைய முடிவு இல்லாமல், முதலமைச்சருடைய இசைவு இல்லாமல் இதை செய்ய முடியாது. இதுதான் என் கருத்து.
முதல்வரை கண்டித்து தான் போராட்டம்.
ஆமாம், முதல்வர் துறையை கண்டிச்சும் முதல்வர் கண்டிச்சும் தான். அவர் தானே இந்த ஆட்சிக்கு தலைமையேற்றிருக்காரு.
இந்த நிறைய துருப்பு சீட்டு வச்சிருக்கீங்க, அது துரு பிடிக்கும் தண்ணி அப்படியே வச்சிருப்பீங்களா இல்லை ஏதாவது வெளில எடுத்து போடுவீங்களா?
வச்சுப்போம் வச்சுருப்போம் வச்சுருப்போம் வச்சுருப்போம். சொல்லுவோம், இன்றைக்கி ஒன்று அவுத்து இருக்கிறோம், நாளைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று கொடுப்போம்.
இல்லை அதை பத்திரமா வச்சிருக்கேன்னு சொன்னீங்களா?
அப்புறம் ஒரே நாள் எல்லாத்தையும் கொடுத்துட்டா அப்புறம் செய்தி இருக்காதுல்ல.
4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
4.5 வருஷம் முடிஞ்சு
ஏன்னா பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களே சொல்லியிருந்தாங்க, திமுக வந்து ரொம்ப நெருக்கமா இருக்காங்க முதலமைச்சரோட, அவங்க தொகுதிக்கு மட்டும் அனைத்து திட்டங்களும் செய்யறாருன்னு.
இப்போ திட்டம்லாம் முடிஞ்ச உடனே இப்போ எதிர்த்து வரீங்களா, எடுத்துக்கலாமா அப்படி?
இந்த அரசாங்கத்தை நடக்கக்கூடிய திட்டம்லாம் எங்கள் தொகுதிக்கு அவங்க தொகுதிக்குன்னு இல்லை, யாருடைய சொத்துன்னு இல்லை. இந்த அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிங்க அவங்க தொகுதிக்குள்ள வேலைகளை செய்வது அவங்க கடமை. அந்த வேலைகளை எங்களால் செய்ய முடியுது, நாங்கள் செய்கிறோம். அவங்களால செய்ய முடியல, குறை சொல்கிறாங்க. நாங்கள் வந்து எந்த அமைச்சர் ரூம்லேயே எங்களை பார்த்துக்கிறீங்களா? எங்கேயாவது மண்டி போட்டு இந்த முதலமைச்சர் ரூமில் உட்காந்துருக்கிறோமா? என்னுடைய பர்சனல் வேலைக்குன்னு நாங்கள் எங்கேயுமே போனது கிடையாது, எந்த அமைச்சரையும் சந்திச்சதில்லை. நான் இன்னும் குறிப்பாக இந்த அமைச்சர் ரூமில் ஒரு நாளில் கூட ஒரு அமைச்சர் ரூமுக்கு போக மாட்டேன்.
அதான் வீட்டுக்கு போயிடுறேன்னு சொல்றாங்க.
நாங்கள் செக்ரட்டரிங்களை பார்ப்போம், எங்கள் கடமை என்னவோ அதை செய்வோம். ஏய் சொத்தை
ஏன்னா அதுதான் வீட்டுக்கு போயிடுறேன்னு சொல்றாங்க. அவர் வந்து சிஎம் வீட்டுக்கே போயிடுறேன்னு சொல்றாங்களே.
கோயில் பத்திரிகை வைக்கிறது போகும்போது தனிப்பட்ட முறையில் போக மாட்டோம். ஒரு முதலமைச்சர் பத்திரிகை வைக்கிறது கோயில் பத்திரிகை, நம்மளுடைய வில்லியனூர் கோயில் இருக்குதுன்னா அந்த கோயில் பத்திரிகை வைக்க போவோம். கும்பாபிஷேகம் பத்திரிகைனா கும்பாபிஷேகம் பத்திரிகை வைக்க போவோம்.
பாண்டிச்சேரியில பிரதான எதிர்கட்சி திமுக இருக்கான்னு அடிக்கடி ஏடிஎம்கே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
தெரியல சார், சார் பேசுறது யாரும் தெரியல சார், சொல்லுங்கள் சார்.
இல்ல இல்லையா, அதான் பாண்டிச்சேரியில பிரதான எதிர்கட்சின்னு சொல்ற திமுக ஊர்ல இருக்கா அப்படின்னு ஏடிஎம்கே பல முறை கேட்கு.
இல்லைங்க, கொஞ்சம் புரட்சி படையெல்லாம் வந்த பிறகு நம்ம தெரியாதாங்க உங்களுக்கு.
ஆண்டுக்கு ஒரு போராட்டம் கூட திமுக நடத்தல அதிகமாக.
சரிண்ணா, வேற
பதில் சொல்லி ஆண்டுக்கு ஒரு போராட்டம் கூட திமுக நடத்தலன்னு சொல்றாரு அவரு.
எதுப்பா? திமுக நடத்தின போராட்டத்தில் லைனாக சொல்கிறேன். நாங்கள் எது எது தேவை நடத்தியிருக்கிறோம். பந்து நடத்தியிருக்கிறோம், எலக்ட்ரிசிட்டி நடத்தியிருக்கிறோம், எஜுகேஷன் நடத்தியிருக்கிறோம், எல்லா போராட்டம் நடத்தியிருக்கிறோம்.
பஸ் ஸ்டாண்டு பிரச்சனை எப்போ சார் முடியும்? பஸ் ஸ்டாண்டு
பஸ் ஸ்டாண்டு முதலமைச்சர் தான் தெரியும், அந்த தொகுதி எம்எல்ஏவுக்கு தெரியும்,
உங்களுக்கு தெரியாதா?
பஸ் ஸ்டாண்ட் திறந்தாச்சு.
எங்களுக்கு தெரியாது.
உங்கள் எதிர்கட்சி தலைவர் நீங்கள், உங்கள் எதிர்கட்சி தலைவர் நீங்கள்.
ஆ இல்லைங்க, எதிர்கட்சி தலைவராக கேட்கும்போது பஸ் ஸ்டாண்டே திறக்காத இருந்தாங்க. நான் ஒரு நாள் அவர்கிட்ட போய் சத்தம் போட்ட பிறகு தான் திறந்தார். பஸ் ஸ்டாண்டுக்கோசம் கடையா, கடைக்கோசம் பஸ் ஸ்டாண்டான்னு மக்கள் அவதிப்படுறாங்க, திறங்கன்னு சொன்னால் திறந்துட்டாங்க.
ஈசிஆரில் புது பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அது எப்போ பண்ணுவாங்க அதுவும் கேட்கல.
அது வந்து 96லேருந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கு நீங்கள் ஒரு போராட்டம் அறிவிக்கலாமே.
96லேருந்து வேல்ராம்பேட்டில் ஒரு பஸ் ஸ்டாண்டு வருது, ஈசிஆரில் ஒரு பஸ் ஸ்டாண்டு வருது, இப்போ இருக்கிற பேப்ஸ்கோ கிரவுண்டில் ஒரு பஸ் ஸ்டாண்டு வருதுன்னு சொன்னாங்க. அதே போல் தான் இதுவும்.
இது சம்மந்தமாக திமுக எந்த போராட்டம் அறிவிக்கல, அதை பற்றி பேசவும் இல்லை. அது நாளைக்கு அனுப்பிச்சிடுறேன்.
இல்லை இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க இப்போ
நாளைக்கு தொழில்துறையில் வந்து இண்டஸ்ட்ரீஸ் நிறைய தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு போய் சொல்கிறார் கவர்னர். நிறைய தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு போச்சு ஓப்பனாக சொல்கிறார் மீட்டிங்கில்.
தனியாக.
முனைவோர், தொழில் முனைவோர் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு போகுதுன்னு சொல்கிறார் கவர்னர் சொல்கிறார்.
ஆமாம், புதுச்சேரி நிறைய தொழிற்சாலை போய் தான் இருக்குது.
அவங்க வரக்கூடிய முடிச்சிருங்க.
அது சம்மந்தம் நீங்கள் பேசலாம்ல. கவர்னர் ஓப்பன் சொல்கிறார், ஓப்பன் சொல்கிறார். எலக்ட்ரிசிட்டி வாங்க முடியல, நான் சொன்னபடி எலக்ட்ரிசிட்டி கொடுக்குறாங்கன்றாரு.
புருஷத்தை ரொம்ப நாளாக காணோம் தேடிருந்தேன். சரி, 96 பஸ் ஸ்டாண்டு நான் திறந்துட்டேன். ஈசிஆர்லேயே அந்த ஆட்சி இருந்ததுங்க.
எந்தாச்சு
அதுக்கப்புறம் ரங்கசாமி தான் தொடர்ந்து சொல்லியிருந்தார். எங்கள் திமுக ஆட்சியில் சொல்லலை. இல்லை, 96ல் வேல்ராம்பேட்டில் வருதுன்னு சொன்னாங்க. அந்த வேல்ராம்பேட்டை ஆய்வு பண்ணாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு பட்ஜெட் விடாத சொல்லுவாங்க, வணிக வளாகம் வருது, மார்க்கெட்டை கொண்டு போகிறோம், பஸ் ஸ்டாண்டை கொண்டு போகிறேன்னு. பட்ஜெட்டில் மட்டும்தான் இருக்கும்.
சார்? இது சம்மந்தம் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறீங்க சார் நீங்கள்.
உடனடியா உடனடியா.
உடனடியாக.